அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நல்ல தரத்தில் சோலார் பம்ப் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேப்பூன்ற ஊருக்கு தான் வந்திருக்கோம். இது ஒரு கிணத்துக்கு தான் நம்ம சோலார் போடுறதுக்கோசரம் வந்திருக்கோம். இவங்க வந்து ஒரு 4 வருஷமாக BLDC motor use பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு மோட்ரு ஒரு சின்ன இஷ்யூனால ப்ராப்ளம் ஆகிடுச்சி. இப்போ வந்து ஏசி மோட்ரு போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி அவங்க 5 HP AC motor வந்து கிணத்துல மூலிமா ஜென்ரேட்டரை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஜென்ரேட்டரை எடுத்துகிட்டு நம்ம இப்போ வந்து சோலார் மூலிமா ரன் பண்ண கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி அவங்க 440 வாட்ஸில் 4 பேனல் வச்சுருந்தாங்க. இப்போ கூட ஒரு 8 பேனல் சேர்த்தி நம்ம இப்போ 5 HP மோட்டருக்கு 12 பேனல் போட்டு நம்ம பக்காவாக ஃபிட் பண்ணி தர போகிறோம். நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க பைப் வந்து அப்போலோட GI pipe தான் போட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், இவங்க நிலம் வந்து ஒரு 2 ஏக்கரா இருக்குது நிலம். நிலம் ஃபுல்லாக நெல் வயல் தான். ரெண்டு இது பண்ணிகிட்ருப்பாங்க, 2 போகம் பண்ணுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தண்ணி வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. நம்ம இதுக்கு 5-10 HP drive போட்டு பக்காவாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தண்ணியோட அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு. அதாவது வெயில் டல்லாக இருந்தாலுமே தண்ணியோட அளவில் அந்த BLDC மோட்டரோட தண்ணியோட அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு. பாருங்கள், இந்த ஜென்செட்டுக்கு இது மேலுக்கு விடுதலை ஆகிடுச்சி. இதுக்கப்புறம் ஜென்ரேட்டர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது இது வாடகை ஜென்ரேட்டர் தான். அதாவது அமௌண்ட்டு ஒரு மந்த் மாத கணக்காக வாடகை கொடுத்து வந்து இந்த சைடு யூஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஜென்ரேட்டர் நமக்கு தேவைப்படாது. அவருக்கு ஆல்ரெடி வச்சிருந்த மோட்டர் ரன் பண்ணி கொடுக்க தான் வந்திருக்கோம். பாருங்கள், தண்ணியோட அளவு வந்து நல்லாவே வந்துட்டுருக்கு. 2 இன்ச் பைப் ரப்போ தண்ணி பாருங்கள். இந்த பாட்டி அம்மாவுக்கு தான் போட்டு கொடுக்க வந்தோம். தண்ணியோட அளவு நல்லாவே வந்துட்டுருக்கு பாருங்கள். அவங்களுக்கு சந்தோஷம். இது மாதிரி உங்களுக்கு தேவைன்னா தமிழ்நாடு முழுவதும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you friends. பாருங்கள், இவருக்கோசரம் தான் பண்ணி கொடுக்கறதுக்கோசரம் வந்திருக்கோம். இவர் சிங்கப்பூர்லேருந்து இப்போ தான் வந்தார். ஒரு 4-5 நாள் ஆகுது. வந்த உடனே கால் பண்ணார், நம்ம பண்ணி கொடுத்துட்டோம் வந்து. Thank you friends.